கண்ணியத்திற்குரியவர்களே, வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவின் காரணமாக பல உயிர்கள் உயிர் சேதங்கள் ஆகியிருக்கிறது, பொருளாதார சேதங்கள் ஆகியிருக்கிறது. இதே கேரளால சில வருடங்களுக்கு முன்னதாக கூட அப்படி ஆகியிருக்குது. அதனால அவர்கள் எல்லோருமே நம் உடன்பிறப்புகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் பிற சகோதரனுடைய உதவிக்காக தன்னை முன்னிறுத்தி உதவி செய்கின்றாரோ இவர் தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்கின்றான். இப்ப பிறருடைய உதவிகள் நாம் செய்ய வேண்டும். அவர் எம்மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி. இந்த மத வெறியர்கள் இந்த நிலச்சரிவில் கூட சில வார்த்தைகளை சொல்லி அற்ப சந்தோஷம் பெறுகிறார்கள். அவர்களுக்கு ஏற்பட்டால் தான் தெரியும். மத வெறியர்கள், சில அரசியல்வாதிகள், ஒரு சிலர் தான், சில விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான். ஒரு மடையன் சொல்றான், மாட்டுக்கறி சாப்பிட்டதுனாலதான் நிலச்சரிவு ஏற்பட்டது. எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. இப்படி நிறைய இன்னும் சொல்லிட்டே தர்றாங்க. நமக்கு அது தேவையில்லை. ஆனால் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக மதம் எந்த வித சாதி மத பாகுபாடின்றி எல்லோரும் அங்கு உதவி செய்கிறார்கள். அதாவது இஸ்லாமிய அமைப்புகள், இந்திய தௌஹீத் ஜமாத் உள்ளிட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், அதே போன்று பல அமைப்புகள், SDPI நிறைய நிறைய உதவிகள் செய்கிறாங்க. உடலாலான உதவிகள், பெரும்பெரும் உதவிகள். யார் யாரெல்லாம் அங்கே அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக சென்றிருக்கிறார்களோ அந்த அமைப்பை சார்ந்த அந்த இளைஞர்கள், அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் எல்லோருக்கும் அல்ல உடல் ஆரோக்கியத்தை தர வேண்டும், சரீர சுகத்தை தர வேண்டும். ஏனென்றால் உதவி செய்வதற்காக சென்றிருக்கிறார்கள். அவர்களின் குடும்பத்திற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று எல்லா அமைப்பினர்களின் பொறுப்புதாரிகள் குடும்பத்தாருக்கும் ஒரு ஆறுதலையும் சொல்லி நம்ம துவாவும் செய்ய வேண்டியது. ஏன்னா அவர்களுக்கு நம்ம துவா செய்யணும். அந்த குடும்பத்தில் இருந்து இறந்தவர்கள் அவர்கள் குடும்பத்திற்கு அல்லாஹ் ஆறுதலை தர வேண்டும். சில செல்வந்தர்கள் முன்வந்து, பெயர் சொல்ல வேண்டியதில்லை, முன்வந்து நான் 100 வீடு அந்த குடும்பத்தார்கள் வீடு கட்டி தர்றேன், சில பேர் 300 பேருக்கு செஞ்சு தர்றேன், சில பேர் கேரளாவில் யாரெல்லாம் இறந்தார்களோ அந்த இளைஞர்களுக்கு பூரா வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்பதாக சொல்லி நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய நிறைய உதவிகள் சென்று கொண்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பதாக பார்த்தேன், சில உணவுப் பொருட்கள் அப்படிலாம் கஷ்டப்படுத்த அந்த உணவுப் பொருள் அழுகி போயிடுச்சு. இப்ப அங்கே ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பொருளை அனுப்ப வேண்டாம், இந்த கத்திரிக்காய் தக்காளி போன்ற பொருளை அனுப்புறாங்க, அது கெட்டு போயிடும். அதனால என்ன உதவி நமக்கு தேவை? இப்ப இந்திய தௌஹீத் ஜமாத்துல கூட ஒரு வெள்ளம் ஏற்பட்டுச்சு, அந்த பெருவெள்ளம், அந்த படகுல போய் உதவி செய்யறாங்க. அவர்களுக்கு தேவையான பொருளை, பெண்களுக்கு தேவையானது, குழந்தைகளுக்கு தேவையானது, அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி கொடுத்தா கண்கூடா நம்ம பார்த்தோம். நம்ம அந்த போட்ல போன ஞாபகம் இருக்கு. அதனால மக்களின் தேவைகளை அனுசரித்து நாம் உதவி செய்ய வேண்டும். இந்த உதவி செய்வதன் வாயிலாக அல்லாஹ் நமக்கு பல தேவைகளை பூர்த்தி செய்கின்றான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் 1000 ரூபாயா கொடுக்கிறது, 5000 ரூபாயா கொடுக்கிறது, 50,000 கொடுக்கிறது. நாம் எண்ணிவிடக் கூடாது. நாம் கொடுக்கக்கூடிய அனைத்தும் செலவல்ல, சேமிப்பாகும். அல்லாஹ்வுடைய பாதையில இந்த வயநாட்டு மக்களுக்காக நாம் செய்யக்கூடிய அனைத்து செலவுகளும் அது செலவுகள் சேமிப்பாகும். அல்லாஹ் ஒன்றுக்கு 700 மடங்கு, 700 மடங்கு அல்லாமல் வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, தான் நாடியவர்களுக்கெல்லாம் பன்மடங்கு பன்மடங்கு அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுப்பான். அதனால நம்ம இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இன்று காலையில் போயிட்டாங்க, உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், பொருளாக வாங்கி கொண்டு போறாங்க, அவர்கள் தேவையை அனுசரித்து எல்லா உதவிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களாலான உதவிகளை நீங்களா முன்வந்து செய்யணும். உதவி கேட்டு வரும்பொழுது நம்ம உதவி அப்படி பார்க்கக்கூடாது. உதவி செய்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பளித்திருக்கிறான் என்றுதான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் இந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்திருக்கின்றான் என்ற சிந்தனையோடு அந்த உதவிகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவிகள் எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் பன்மடங்கு பன்மடங்காக கொடுப்பான்.